எதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோமோ எங்களுக்கு தான்டா டைம் பீரியட் அப்படின்றது மாதிரியான அமைப்பு சூப்பராக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை உட்கார டைம் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஓரளவுக்கு ரொம்ப வந்து நல்ல ஒரு நிலைப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதாவது மாற்றங்களை சந்திக்கிறவங்க முதல்ல நான் வந்து சொல்லுவோம் இல்லையா, இன்னைக்கு வந்து நூறுரூபா சம்பாரிச்சேன், நாளைக்கு ஒரு ஐநூறுவா ஆச்சு, அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் ஆச்சுன்றது மாதிரி இவங்களோட வாழ்க்கையில மாற்றங்களும் ஏற்றங்களும் வேற விதமா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கும். படிப்படியான வளர்ச்சி நோக்கி ச போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அப்போ இந்த அளவில் இருக்க போகிறப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிகினிங் ஆகும்போதேவும் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது பிளானிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் நம்ம எங்கே அடையாளமே தெரியாமல் இருந்தோமோ அந்த இடத்துல அடையாளம் தெரியப்படணுன்ற அளவுக்கான ஒரு சூழ்நிலை, வளர்ச்சி நோக்கின பாதை இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது. ஏன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுடைய தன்மை தான். ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்காருங்க. சுக்கிரனுடைய நிலையை வந்து குரு பார்க்குறாரு. அப்போ என்ன பார்த்துக்கோங்களேன், பெரும் பணம் கையில புழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதாவது நான் எதை கேட்டாலும் எனக்கு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கான போராட்டம் இன்னளவில்லாத போராட்டம் பட்டுட்டு இருந்தேன். பட் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்குமா? கண்டிப்பாங்க. படிப்படியான வளர்ச்சி நோக்கி தான் அவங்க வளர்ந்து வந்துட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்துல வந்து பெரும் பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகளுக்காக. அதாவது ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு சூரியன் இருக்காரு, குருவினுடைய பார்வை படுறது. ஸோ அப்போ குழந்தை சார்ந்த கல்வி சார்ந்த விஷயங்கள், ஏன்னா புதன் வக்ரமா இருந்து அதே மாதிரி புதன்மே உங்களுக்கு டிரான்சிஸ்ட் ஆகும்போது இந்த இத்தனை கிரகங்களுடைய அமைப்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், நீசபங்க ராஜயோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து இருந்துச்சுன்னா எப்ப என்ன நடக்குதுன்னே சொல்ல முடியாது.